திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியமும்
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் Thiru Gnana sambanthar. திருஞானசம்பந்தர் முதல் திருமுறை, பண் நட்டபாடை. இவர் கொடுங்குன்றம் தலத்தில் பாடியிருக்காரு. இவருடைய பாடல்கள் எல்லாமே திருக்கடை காப்புன்னு சொல்லுவாங்க. சிவபெருமானுக்கும் திருஞான சம்பந்தருக்கும் தகப்பன் பிள்ளை உறவு. அவர் அப்பான்னு உரிமையோடு கூப்பிடுவார். அப்பான்னுட்டு அவருக்கு எல்லா உதவியும் செய்வார். அவர் குழந்தையாக இருந்து தளந்தளமாக போய் பாடுறாருன்னு சொல்லிட்டு அவரால் குழந்த கால் நடந்து செவுந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு முத்துச்சுவிகியும் பல்லக்கும் கொடுத்தாரு.
முத்துச்சிவேகி கொடுத்தாரு,
அதை தூக்கின்னு போகிறதுக்கு பூதகணங்களையும் நிர்ணயம் பண்ணார்.
கொடுத்தாங்க.
தாளம் போட்டு போட்டு கை சிவந்து போகுதுன்னு சொல்லிட்டு பொற்தாளம் கொடுத்தாரு.
கொடுத்தாரு.
அந்த பொற்தாளத்தில் ஓசை வராதுன்னு சொல்லிட்டு அம்மா அதுக்கு ஓசை கொடுத்தாங்க.
அம்மா ஓசை கொடுத்தாங்க, ஓசை கொடுத்த நாய்
தங்கத்தில் தாளம் கொடுத்துட்டாரே அவசரப்பட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் சிவபெருமான்கிட்ட எல்லாத்தையும் அவரா இதை கேட்டே பெறலை. இது ஞானசம்பந்தருக்கு எல்லாம் சிவபெருமானே விருப்பப்பட்டு கொடுத்தார், கேட்காமையே அள்ளி கொடுத்தாரு. கேட்டது அவங்க அப்பா கோயில் தளம் கட்டுறதுக்கான பொருட்செலவெல்லாம் கேட்கும்போது அப்படியே அந்த கொடிமரத்தாண்டை இருந்தே
அதெல்லாம் கேட்டு திருவாவடுதுறை
திருவாவடுதுறை கொடிமரத்தாண்டை நின்று பாடினதே அந்த திருவாவடுதுறை கொடிமரமும் மூலஸ்தானமும் அவ்வளோ தொலைவில் இருக்கும்.
எவ்வளோ தூரம் ஒரு பாருங்க
இந்த குழந்த பாடுற அவ்வளோ சத்தம் போட்டு அவ்வளோ பாடுற குரலை கேட்டு பொருளை பூதகணங்களில் அது அவருடைய படைகளில் முதற்படையாம் பூதப்படை.
அந்த கொடி மரத்தாண்டு
அந்த பூதகணங்களை அனுப்பிச்சு அந்த கொடிமரத்து மேலே அந்த பலிபீடத்து மேலே வைக்க சொல்லிவிட்டு அவர் வந்து எடுத்து அவங்க அப்பா யார் அனுப்பி வச்சாரோ அவங்களாண்ட கொடுத்து அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் இறைவனை சேவிக்க போனாராம்.
சேவிக்கிறார்.
அந்த மாதிரி அவ்வளோ ஒரு அவசரம் பாருங்கள். கேட்ட உடனே அப்படியே சாங்ஷன் பண்ணுறவர். ஞானசம்பந்தருடைய சொல்லுக்கு அவ்வளோ மகத்துவம். அதனால் அவருடைய பாடெல்லாம் பாடினீங்கன்னா, குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா கல்வியிலையும் அறிவுத்திறன்லையும் நல்ல முதல் மதிப்பெண் பெறுவாங்க. நல்ல திறமையான பேச்சு திறனால ஆவாங்க. ஏன்னா எனக்கே ஒன்றும் தெரியாது, எனக்கே இந்த அளவுக்கு ஞானசம்பந்தருடைய ஞானம் எனக்கு கிடச்சிருக்குதுன்னா பாருங்கள்.
பாடி பாட்டை பாடி
ஏன்னா ஞானசம்பந்தருடைய பாடல்கள்லாம் பாடுறதுன்னா அவ்வளோ ஈஸி கிடையாது.
அருணகிரிநாதரே சொல்லியிருக்கார், நான் ஞானசம்பந்தர் மாதிரி தொடை பாடணும் அப்படின்ட்டு. அவருடைய பாடல்கள்லாம் அவ்வளோ கஷ்டமானது. இதையெல்லாம் பாடுங்க, கேளுங்க. இதையெல்லாம் கொண்டு வந்து சேர்க்குறவங்க கிடையாது. 10 பாடல்களும் 11 பாடல்களும் உங்களுக்கு மொத்தமாக பாடுறவங்க கிடையாது. இதெல்லாம் நீங்கள் கேட்குறீங்கன்னா அதெல்லாம் முன்ஜென்ம புண்ணியம். அது இருந்தால் மட்டும்தான் தேவாரம் திருவாசகத்தெல்லாம் தொட முடியும், கேட்க முடியும்.
திருப்புகழ்
இது இறைவனுடைய சித்தம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம் லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம் திருவாசகம் திருப்புகழ்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. இதில் குறை எதுவும் பார்க்காதீங்க.
திருவாரூர்
வாணி பொலி வீதும் மழை மேகம் கிழி தோடி கூணர் பிறை சேரும் குளிர் சாரம் கொடுங்குன்றம் ஆனிற்பொலி ஐந்து மமர் தாடியுலகேத்த தேநீர் பொலி மொழியலோடு மேயன் திருநகரே. மயில் புல்குதன் பெடையோடுடன் ஆடும் வளர்சாரல் குயிலின் இசை பாடும் குளிர் சோலை கொடுங்குன்றம் அயில்வேல் மலி நெடுவெஞ்சுடர் அனலேந்தி நின்றாடி எயில் முன்பட எய்தானவன் மேயல் வெழில் நகரே. மிளிரும் மணி பைம்பொன்னொடு விரை மாமலருந்தி குளிரும் புனல் பாயும் குளிர் சாரம் கொடுங்குன்றம் கிளர்கங்கை ஒளி யொடிலா வெண்மதி கெழுவும் சடை தன்மேல் வளர்கொன்றையும் மதமத்தமும் வைத்தான் வளநகரே. பரிமாமத கரியோடரி இழியும் விரிசாரல் குருமாமணி பொன்னோடிழி அருவி கொடுங்குன்றம் பொறுமாயையில் வரையில் தரு கணையிற் பொடி செய்த பெருமானவன் உமையாளொடு மேவும் பெருநகரே. மேகத்திடி குரல் வந்தெழ வெறுவிவ்வரை இழியும் கூகை குளம் ஓடி திரிசாரம் கொடுங்குன்றம் நாகத்தொடும் இளவெண் பிறை சூடின் நலமங்கை பாகத்தவன் இமையோர் தொழ மேவும் பழநகரே. கைமாமத கரியின் நினம் இடியின் குரலதிர கொய்மாமலர் சோலை புகமண்டுங் கொடுங்குன்றம் அம்மானென உள்கித் தொழுவார்கருள் செய்யும் பெம்மானவன் இமையோர் தொழ மேவும் பெருநகரே. மரவத்தொடு மணமாதவி மௌவல்லது விண்ட குரவத்தொடு விரவும் பொழில் சூழ்தன் கொடுங்குன்றம் அரவத்தொடும் இளவெண் பிறை விரவும் மலர் கொன்றை நிரவச்சடை முடிமேலுடன் வைத்தான் நெடுநகரே. முட்டா முது கரியின் நினமுது வேய்களை முனிந்து குட்டாச்சுனை அவை மண்டி நின்றாடும் கொடுங்குன்றம் ஒட்டாவர கன்றன் முடியொரு பாதவையுடனே விட்டானவன் உமையாலொடு மேவும் பெருநகரே. அறையும் அறிகுரலோசையை அஞ்சியடுமானை குறையும் மணமகிழும் முழை வெகும் கொடுங்குன்றம் மறையும் அவையுடனேனென நெடியானென இவர்கள் இறையும் அறி ஒண்ணாதவன் மெயல்வெழில் நகரே. மத்த களிரற்ற வர வஞ்சி மலை தன்னை குத்திப் பெரு முழை தன்னிடை வைகும் கொடுங்குன்றம் புத்தரொடு பொல்லாமன சமணர் புறம் கூற பக்தர் கருள் செய்தானவன் மேயா பழநகரே.
அருள் செய்தானவன்
கோணற் பிறை சடை மேல் மிக உடையான் கொடுங்குன்றை காணற்கழு மலமாநகர் தலைவன் நல கவுனி ஞானத்துயர் சம்பந்தன நலம் கொள் தமிழ் வல்லார் ஊனத்தொடு துயர் தீர்த்துல
யான் கொடுங்குன்றை கழுவா அமலாநகர் தலைவன் நலகவுனி ஞான துயர் சம்பந்தன் நலக்கொள் தமிழ் வல்லார் ஊனத்தொடு துயர் தீர்ந்துல கேத்தும்
ஊனத்தொடு துயர் தீர்த்துலகேத்தும் மெழிலோரே.
ஏத்தும் எழிலோரே
ஊனத்தொடு துயர் தீர்ந்துல உலகேத்தும் மெழிலோரே.
தனாலம் சுவாமி கொடுங்குன்றநாதர் அதர் உயிரமுத நாயகி.
திருச்சிற்றம்பலம். சுவாமி கொடுங்குன்றநாதர், அம்பாள் குயில் அமுத நாயகி. இந்த பாடலை எல்லாரும் கேட்டு இனிமையாக ஞானசம்பந்தருடைய அருளை பெறணும். இது நான் இங்கே வெளியில் வந்துக்கிறதுனால புத்தகத்தை எடுத்துன்னு வராததுனால சேர்த்து எழுதின பாடல் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. படிச்சுட்டேன், பாடிட்டேன், கேளுங்க. கேட்டு ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.